எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம சமாதி அப்படிங்கிற ஒரு ஆழமான விஷயத்தை ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு ஓமையோட புரிஞ்சுக்க போறோம். மனச உறைய வைக்கிறதோட ரகசியம் என்ன? வாங்க இத பத்தி விரிவா பார்க்கலாம்.
நம்ம இந்த விளக்கத்தை ஒரு அடிப்படையான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு பொருளை அது கெட்டு போகாம, சிதஞ்சு போகாம காலத்துக்கும் அப்படியே பாதுகாக்கணும்னா நாம என்ன செய்வோம்? இந்த ஒரு கேள்விதான் நம்ம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட மையப்புள்ளி.
பாருங்க, மனுஷங்க ரொம்ப காலமாவே பொருட்களை அழியாம காப்பாத்தி அதை நீடிச்சு நிலைக்க வைக்கிறதுக்கான வழிகளை தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. இது ஒரு உலகளாவிய கலைன்னே சொல்லலாம்.
சும்மா யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்ல சாப்பாட்டை கெட்டு போகாம பதப்படுத்துறதுல இருந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி எகிப்தியர்கள் உடல்களை மம்மிகளா பாதுகாத்தது வரைக்கும், ஏன் நம்ம ஸ்ரீரங்கத்துல ராமானுஜரோட திருமேனிய இன்னைக்கும் பாதுகாத்து வர்றதுல இருந்து இப்போ இருக்கிற நவீன கிரையானிக்ஸ் டெக்னாலஜி வரைக்கும் இந்த பாதுகாப்பு முயற்சி தொடர்ந்துட்டே தான் இருக்கு. இந்த நம்பர் பார்த்தா ஆச்சரியமா இருக்குல்ல? -196 டிகிரி செல்சியஸ். இதுதான் கிரையானிக்ஸ் டெக்னாலஜில உடம்பு அப்படியே பாதுகாக்கிறதுக்கு பயன்படுத்துற திரவ நைட்ரஜனோட வெப்பநிலை. பாருங்க, ஒரு உயிரில்லாத உடம்ப பாதுகாக்க நாம எந்த எல்லை வரைக்கும் போறோம்னு இதுவே ஒரு பெரிய உதாரணம். சரி, இப்போ இந்த வெளி உலகத்துல இருந்து நம்ம உள்உலகத்துக்கு வருவோம். எல்லாத்தையும் விட ஒரு பெரிய சவால் இங்கதான் இருக்கு. அது என்னன்னா நம்ம மனசுதான். இத கொஞ்சம் கவனிங்க. இந்த உலகம் உயிரில்லாத பொருட்களை எப்படி பாதுகாக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ நம்ம சித்தர்கள் ஒரு மிக கடினமான சவாலை கையில எடுத்தாங்க. அது என்னன்னா, உயிரோட்டத்தோட துடி துடிப்பா ஓடிக்கிட்டே இருக்கிற மனச எப்படி நிலைநிறுத்துறது அப்படிங்கிறது தான். மூலங்களின்படி மனம்ங்கிறது ஒரு திடமான பொருள் கிடையாது. அது ஒரு திரவம் மாதிரி. ஒரு நதி எப்படி நிக்காம ஓடிக்கிட்டே இருக்குமோ அதே மாதிரி மனசோட இயல்பே ஓடிக்கிட்டே இருக்கிறது தான். இதனாலதான் நம்ம மனசு எப்பவும் ஒரு இடத்துல நிக்காம அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்போ இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிற இந்த மனச எப்படிதான் நிறுத்துறது? இதுக்கு நம்ம சித்தர்கள் ஒரு அற்புதமான டெக்னிக்கு கண்டுபிடிச்சாங்க. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். இதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் ரொம்ப சிம்பிள். ஓடிக்கிருக்கிற ஒரு நதியை நிறுத்தணும்னா ஒரே வழிதான் இருக்கு. அத உறைய வச்சு பனிக்கட்டியா மாத்தணும். இந்த எளிமையான அறிவியல் விதியத்தான் சித்தர்கள் மனசுக்கு பயன்படுத்தினாங்க.
ஆஹா, சமாதிங்கிறது மனசு இல்லாத ஒரு நிலை கிடையாது. அது தண்ணி எப்படி பனிக்கட்டியா மாறுதோ அதே மாதிரி மனசோட நிலை மாற்றப்பட்ட ஒரு நிலை. ஓடிக்கிட்டு இருந்த மனம் உறைஞ்சு ஒரு இடத்துல நிலை பெற்று நிக்குது, அவ்வளவுதான்.
இந்த மனச உறைய வைக்கிற ப்ராசஸ்ல ஒரே ஒரு நிலை மட்டும்தான் இருக்கா? இல்ல, அதுல ரெண்டு தனித்துவமான நடைமுறை வடிவங்கள் இருக்கு. அது எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம்.
இந்த அட்டவணை இத ரொம்ப தெளிவா விளக்குது. சவிகல்ப சமாதிங்கிறது உலகத்தோட தொடர்பு கொள்ள வேண்டியிருக்கும்போது மனச உருக்கி மறுபடியும் தேவைப்படும்போது உறைய வைக்கிற ஒரு திறன். ஆனா நிர்விகல்ப சமாதிங்கிறது மனம் நிரந்தரமா அந்த உறைஞ்ச அசைவில்லாத நிலையிலே இருக்கிறது.
சரி, இந்த அற்புதமான நிலை மாற்றத்தை அடையறதுக்கு நம்ம பயன்படுத்துற கருவி அல்லது டெக்னாலஜி என்ன? அதுதான் தியானம்.
இந்த முழு செயல்முறையையும் பாருங்க. முதல்ல ஓடிக்கொண்டிருக்கிற திரவ மனம் அன்னும் அந்த நீரை தியானம் அன்ன உறைய வைக்கிற கருவிக்குள்ள நாம செலுத்தும்போது அது சமாதி அன்னும் திடமான பனிக்கட்டியா மாறுது. இது ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் இல்லையா?
இறுதியா இது எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தா நமக்கு என்ன புரியுது? சமாதி நிலையில மனம் இருக்கிறதுன்னா அதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன?
இந்த ஒரு மேற்கோள் ரொம்ப முக்கியம். இது ஒரு பொதுவான தப்பான புரிதலை சரி பண்ணுது. சமாதிங்கிறது மனம் இல்லாத நிலை இல்ல. ஓடுற ஆறு உறைஞ்சு பனிக்கட்டியா மாறும்போது அங்க தண்ணி இல்லைன்னு நம்ம சொல்லுவோமா? இல்ல, அது வேறொரு வடிவத்துல இருக்கு. மனசும் அப்படித்தான்.
இதுல இருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். மனம் அழிக்கப்படல, அதோட ஆற்றல் ஒரு முழுமையான அசைவில்லாத ஓய்வு நிலைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. உள்ளுக்குள்ள மனம் அப்படி உறைஞ்சு நிக்கிறதோட பிரதிபலிப்பு தான் வெளியில உடம்புல தெரியற அந்த அசைவற்ற நிலை.
இந்த விளக்கத்தை இந்த ஒரு சக்தி வாய்ந்த கேள்வியோட முடிக்கலாம். நாம பேசின முழு உவமையையும் இந்த ஒரு கேள்வி உள்ளடக்கியிருக்க. உங்க மனசோட தன்மைய பத்தி ஆழமா சிந்திக்க இது உங்களை தூண்டும். நன்றி.
உரை மனம் கடந்த அருட்பெருஞ்சோதி, ஒரு வெழு வெளி மேல் அருட்பெருஞ்சோதி, அரைசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி, ஊக்கமும் உணர்ச்சியும் அருட்பெருஞ்சோதி, ஒளிதரும் ஆகையும் அருட்பெருஞ்சோதி, ஆகமும் அருளிய அருட்பெருஞ்சோதி, எல்லையில் பிறப்பெனும் அருட்பெருஞ்சோதி, இருங்கடல் கடத்திய அருட்பெருஞ்சோதி, என் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி, ஏறா நிலை மிசை அருட்பெருஞ்சோதி, ஏற்றியந்தனக்கே அருட்பெருஞ்சோதி, ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி.